Hello guys, welcome back to A R T N P S C Academy. So நம்ம Maths comment answer series பார்த்துருக்கோம். So daily one maths question பார்த்துருக்கோம். ஸோ அதில் இன்றைக்கி கொஷின் நம்பர் டுவெண்ட்டி செவன் பார்ப்போம். இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா Psychology பார்ட்டில் தான் கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே four sixty six three forty one அது something divided or multiply minus addition something ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பண்ணுறதுனால நமக்கு கீழே டூ ஃபிஃப்டி வந்திருக்கு. அதே மாதிரி இந்த பக்கம் இருக்கக்கூடிய த்ரீ நைன்ட்டி எயிட்டையும் டூ எயிட்டி டூயும் ஸோ அங்கே பண்ண அதே வேல்யூவேஷன் நீங்கள் பண்ணும்போது நமக்கு அந்த ஆன்சர் வருது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம எஸ்ஐ பொறுத்த வரைக்கும் Psychology யில் இந்த மாதிரி கொஷின் தான் நிறைய கேட்பாங்க. ஸோ இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அங்கே கொடுத்துருக்க வேல்யூஸை ஒன்று அடிஷன் பண்ணுங்கள், இல்லை சப்ராக்ஷன், இல்லை மல்டிப்ளிகேஷன், இல்லை டிவிஷன் ஏதோ ஒன்று பண்ணுங்கள். ஸோ அதை பண்ணும்போது நமக்கு ஒரு ஆன்சர் வரும். ஸோ அதுவும் அதே டைப்பில் இதை பண்ணும்போது நமக்கு ஆன்சர் வருதுன்னு சொல்லி பார்த்தாலே போதுமானது தான். இங்கே four double six three forty one. So நம்ம ஃபஸ்ட்டு சப்ராக்ஷன் பண்ணி பார்ப்போம். Five two one. So நமக்கு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வந்திருக்கு. ஆனால் இங்கே வந்து டூ ஃபிஃப்டி இருக்குது. பட் ஆனால் அந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவையும் இங்கே டூ ஃபிஃப்டியும் பார்க்கும்போது உங்களுக்கு சம்திங் ரிலேட் ஆகுதான்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒன்றுமே கிடையாது. இதை டூவால் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு டூ ஃபிஃப்டி வந்துடும். ஸோ அப்போ அதே கான்செப்டில் த்ரீ நைன்ட்டி எயிட்டையும் பண்ணி பார்ப்போம். So three ninety eight two eighty two. So இதை சப்ராக்ஷன் பண்ணோம் அப்படின்னா six one one. So one one six வந்திருக்கு. ஸோ இந்த ஒன் ஒன் சிக்ஸை டூவால் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா twelve one three two. So two thirty two வருது. ஸோ டூ தேர்ட்டி டூ ஆப்ஷனில் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இருக்குது option B two thirty two இருக்குது. ஸோ அவ்வளோதான். ஸோ இதே மாதிரி தான் மேக்ஸிமம் நீங்கள் அடிஷன் சப்ராக்ஷன் பண்ணிங்கனாலே வந்துடும். ஸோ அதுக்கு அடுத்தெல்லாம் கேட்க மாட்டாங்க மேக்ஸிமம். ஸோ இந்த Psychology பார்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிம்பிளாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் என்ன, நீங்கள் இந்த கான்செப்டை புரிஞ்சிக்கணும். ஸோ இந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண தான் Psychology பார்ட்டில் நீங்கள் ஈஸியாக அதை ஆன்சர் பண்ண முடியுன்றதை காட்டிலும் ஃபாஸ்ட்டாக போட முடியும். ஸோ இல்லை அப்படின்னா நீங்கள் போட்டுருவீங்க ஆன்சர், ஆனால் ஒரு நிமிஷத்தில் இல்லை ஒரு நிமிஷத்துக்குள்ளே போட வேண்டிய ஆன்சரை நீங்கள் ஒரு பத்து நிமிஷமாக போட்டிருப்பீங்க. ஸோ அப்படி போடும்போது நீங்கள் அடுத்த கொஷின்ஸ் உங்களால் அட்டன் பண்ணவே முடியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கொஷின்ஸ் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ, ஒர்க் அவுட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு டைம் சேவ் ஆகும். ஸோ ஓகேங்களா? ஸோ ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.